Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி நடிகர் எஸ்பி கணேஷ் அவர்கள் ப்ரொடியூசர் எல்லாமே. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் எனக்கு நெருங்கிலாம் பழகலை. எஸ்பி கணேஷோட அப்பா டெத் ஆகிட்டார். அந்த டெத் ஆன உடனே கேப்டன் விஜயகாந்த் வந்து அவர் கூடயே இருந்து எல்லா விஷயத்தையும் இறுதிச் சடங்கு வரைக்கும் எல்லாத்தையும் முடித்து கொடுத்துட்டு அப்படி அது கூட பழக ஆரம்பித்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவர் பழகும்போது ஒரு குணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வேற்றுப்பாடு இல்லாமல் பார்ப்பார். நடிகர் சங்கம் இருந்த காலகட்டத்தில் அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். அந்த டயத்தில் எல்லாத்துக்குமே எல்லா சலுகையுமே பண்ணி கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த். அவர் பண்ணும்போது அந்த டயத்தில் சரி இவர் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்வி கணேசன் என்னென்னா கொஞ்சம் முதுமையாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே பென்ஷன் வழங்கலாம்னு சொல்லிட்டு குறிப்பாக ஒரு நூறு பேர், ஒரு ஐநூறு பேர், முந்நூறு பேருக்கு வருடம் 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 பென்ஷன் வழங்குற மாதிரி ஒரு வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு கேப்டன் விஜயகாந்த். ஏற்படுத்தி கொடுத்த உடனே ஏதாவது உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே இன்று வரைக்கும் அந்த பென்ஷன் இந்த சின்னத்திரை நடிகர்களுக்கு எல்லாத்துக்குமே எஸ் வி கணேஷ் அவர்கள் கேப்டன் சொன்ன ஒரு வார்த்தை தட்டாமல் இது வரைக்கும் அந்த பென்ஷன் வழங்கிட்டு இருக்காரு. எந்த ஒரு நடிகரோ எந்த ஒரு ஆளும் இப்படி பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டார். அவர் சொன்ன முன் உதாரணம், அவர் செய்த உதவிகள், சில விஷயங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதனால் எனக்கு மிகவும் பிடிக்கும். மிக நெருங்கிய நண்பர் தான் அவர். அவர் சொன்ன அந்த ஒரே வார்த்தைக்கு இது வரைக்கும் ஐநூறு பேர் முந்நூறு பேர் ரெகுலராக இப்போ நூறு பேர்கிட்ட நான் வருட வருடம் பென்ஷன் வழங்கிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அதை நிறுத்திடக்கூடாதுன்னு. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் எப்படி இருப்பாருன்னு தெரியும் நடிகருக்கு. சிலருக்கு படம் இருக்கும், படம் இல்லாமல் இருக்காது. கேப்டன் விஜயகாந்த் சொன்ன அந்த வார்த்தையை தட்டாமல் இதுவரைக்கும் பென்ஷன் வழங்கி கொண்டிருக்கும் எஸ் வி கணேஷ் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் இதுவரை பென்ஷன் வழங்கி இருக்கும் எஸ் வி கணேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கேப்டன் புகழ், கேப்டன் விஜயகாந்தை பற்றி பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம்.